வணக்கம் நண்பர்களே, இன்னும் ஒரு இனிய காலை பொழுதில் தீதும் நன்றும் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு ஜூன் 26ஆம் தேதி உலக சித்திரவதை தடுப்பு தினம் அல்லது உலகில் சித்திரவதைக்கு ஆளானவர்களுக்கான ஆதரவு தினம். உலகில் சித்திரவதை என்பது மனிதர்கள் எப்பொழுது அதிகாரத்தை கைப்பற்றினார்களோ அப்போதே சித்திரவதைகள் ஆரம்பமாகிவிட்டன. அதாவது நீங்கள் நிறைய பழங்கால கருவிகள், அரசர்களை பற்றிய வரலாறுகள் இதையெல்லாம் நீங்கள் படித்தீர்கள் என்றால் குற்றம் செய்தவர்களை எல்லாம் எப்படி தண்டிப்பார்கள், அல்லது அந்த அரசாங்கத்திற்கு எதிராக இருந்தவர்களை எல்லாம் எப்படி, அரசனுக்கு எதிராக இருந்தவர்களை எப்படியெல்லாம் தண்டிப்பார்கள் என்பதை பற்றியெல்லாம் ஏராளமான வரலாற்று குறிப்புகள் இருக்கின்றன. விதவிதமான சித்திரவதை கருவிகள், எண்ணெய் கொப்பரையில் போட்டு மனிதர்களை சித்திரவதை செய்வது, அல்லது அவர்கள் உடலில் பல்வேறு விதமான ஆயுதங்களை செலுத்தி அவர்களை சித்திரவதை செய்வது, உடல் உறுப்புகளை சிதைப்பது, விரல்களை வெட்டுவது, கையை வெட்டுவது, ஒரு கால் ஒரு கையை வெட்டுவது, இப்படியெல்லாம் நீங்கள் வரலாற்றை எடுத்து பார்த்தால் சித்திரவதை கருவிகள் மனிதர்களுடைய மிகப்பெரிய கண்டுபிடிப்புகளில் ஒன்றாக இருக்கிறது. அதெல்லாம் இன்றைக்கும் கூட நீங்கள் படங்களாகவும் மியூசியங்களிலும் பார்க்கலாம். ஏனென்றால் மனிதர்களை கொல்வதை விட அவர்களை சித்திரவதை செய்வது என்பது மற்றவர்களுக்கு ஒரு அச்சத்தை உண்டாக்கும் என்று இன்றைக்கு அதிகார அமைப்புகள் நம்புகின்றன. நீங்கள் இராணுவத்தில் இப்போ உதாரணமாக எதிரிகளினுடைய படையைச் சேர்ந்த இராணுவத்தைச் சேர்ந்தவர்களை கைது செய்கிற போது உச்சக்கட்ட சித்திரவதைகள் நடக்கின்றன. அதே போல் நீங்கள் பெண்களின் மீதான சித்திரவதைகள், அதாவது இன ரீதியான சித்திரவதைகள், மத ரீதியான சித்திரவதைகள், அதாவது மாற்று நம்பிக்கை கொண்டவர்கள் மீது செய்யப்படுகிற சித்திரவதைகள், வீடுகளில் பெண்கள் மீது இழைக்கப்படுகிற சித்திரவதைகள், குழந்தைகளின் மீது ஏற்படுத்தப்படுகிற சித்திரவதைகள். குழந்தைகள் தான் இன்றைக்கு சித்திரவதைகளினுடைய ஒரு முக்கியமான டார்கெட்டாக இருக்கிறார்கள். பள்ளிகளில் ஆசிரியர்கள் குழந்தைகளை சித்திரவதை செய்கிற காட்சிகளை நாம் பார்க்கிறோம். அதற்கு எதிராக சட்டங்களை இயற்றினாலும் கூட அவை நடந்து கொண்டு தான் இருக்கின்றன. யோசித்து பாருங்கள், சித்திரவதைக்கு எத்தனை வடிவங்கள் என்று. சிறைச்சாலைகளில் இன்றைக்கும் சிறைச்சாலைகளில் சித்திரவதைகள் சட்டபூர்வமாக தடுக்கப்பட்டிருக்கிற போதும் கூட இன்றும் வெளிப்படையாக கடுமையான சித்திரவதைகள் கைதிகளின் மீது அளிக்கப்படுகின்றன, குற்றம் சாட்டுபவர்கள் மீது அளிக்கப்படுகின்றன என்பதை நாம் பார்க்கிறோம். அதாவது இது எல்லாமே ஒரு விதத்தில் மனித சமூகம் பண்படவே இல்லையோ, அது நாகரிகத்தை நோக்கி முன்னேறவே இல்லையோ என்கிற ஒரு பெரிய அச்சத்தை நமக்கு ஏற்படுத்துகின்றன. மனிதர்கள் மனிதர்களை சித்திரவதை செய்வதன் மூலமாக அச்சத்தை உருவாக்க விரும்புகிறவர்கள் இருக்கிறார்கள். ஒருவரை சித்திரவதை செய்து மனதில் இன்பம் அடைகிறவர்கள் இருக்கிறார்கள்.
இதெல்லாமே நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த சூழ்நிலையில் தான் சித்திரவதைகளுக்கு எதிராக ஐநா மன்றம் இந்த தேதி, இன்றைய நாளை, அது உலகளாவிய அளவில் அது உலக சித்திரவதை எதிர்ப்பு தினம், தடுப்பு தினம், சித்திரவதைக்கு ஆளானோருக்கு ஆதரவு தினமாக அறிவித்திருக்கிறது. இதில் பார்த்தீர்கள் என்றால் உலகத்தில் 190 நாடுகளில் 130 நாடுகள் இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டிருக்கின்றன. அதாவது மனிதர்களுடைய மீது நடத்தப்படுகிற சித்திரவதைகளை சட்டபூர்வமாக தடை செய்வது என்பது. இன்னும் பல நாடுகள் அதில் கையெழுத்திட மறுத்து வருகின்றன. அவர்கள் சித்திரவதையை அவர்கள் ஒரு ஆயுதமாக கருதுகிறார்கள். ஆனால் இந்த உலகில் மரண தண்டனை, உடல் சார்ந்த சித்திரவதைகள் இதெல்லாம் ஒழிக்கப்படுகிற வரைக்கும் நாம் நாகரிகமடைந்த சமூகம் என்று சொல்லவே முடியாது. இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டதும் கூட அது சித்திரவதையினுடைய ஒரு உச்சக்கட்ட வடிவம்தான். சித்திரவதை என்பது மனித நாகரிகத்தை எள்ளி நகையாடுவது. சித்திரவதை செய்பவர்கள் அனைவருமே மனித நாகரிகத்திற்கு எதிரானவர்கள், அவர்கள் மனித சமுதாயத்திற்கு எதிரானவர்கள் என்பதை இந்த உலக சித்திரவதை எதிர்ப்பு நாளில் நாம் அறிவது மிக மிக முக்கியம். மீண்டும் இன்னும் ஒரு புதிய சிந்தனையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.